வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்க நிலம் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் கடமலைக்குண்டு அருகே 4 ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் கடமலைக்குண்டுலேருந்து 14 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் தார் ரோட்டு முகப்பிலிருந்து அரை கிலோமீட்டர் மண் பாதையில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தில் ஒரு போரு, ஒரு கிணறு, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இந்த நிலத்துக்கு விலை ஒரு ஏக்கர் 15 லட்சம். இந்த நிலம் தேவைப்படுறவங்க கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். A.R.R.Promoters, கடமலைக்காரன், தேனி மாவட்டம். வணக்கம் நண்பர்களே, நமது சேனல் ஒரு வருடத்தை கடந்து வெற்றிகரமாக பயணித்து கொண்டிருக்கிறது. இதுவரை ஆதரவளித்த அனைத்து நண்பர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் மிக்க நன்றி.